தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் வந்து நம்ம ஓர வைத்திடுவோம். அதெல்லாம் வந்து ஊரறிந்த ஒரு செய்தியாக தான் இருந்துகிட்டு இருக்குதுங்க. ஸோ தற்பொழுதைய சூழல் அந்த செய்தி என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஒரு மூத்த தலைவராக இருக்கின்ற ஐயா ராமதாஸ் அவர்கள், ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கும் ஒரு மூத்த தலைவராக தான் இருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட இந்த நபருடைய ஒரு உடல்நல குறைவு அப்படிங்கிற செய்தி வந்து அண்ணன் சீமான் காதுக்கு எட்டியுடன் நேரில் சென்று பார்த்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஒரு தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ அண்ணன் சீமான் அவர்களுமே நேரில் சென்று நலம் அப்படிங்கிறது விசாரிக்கிறாரு. மற்றும் ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது ஐயா வைகோ அவர்கள் என்னதான் வந்து தற்போதைய சூழலில் வந்து வெவ்வேறு பாதையில் சென்று பயணித்துட்டு இருந்தாலும் ஒரு காலத்தில் இரண்டு நபர்கள் ஒன்றாகத்தான் பயணித்தார்கள் அப்படிங்கிறத நம்ம நம்ம பல்வேறு காணொலி வாயிலாக பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ ஆனால் சீமான் அவர்களுடைய குரல் எந்த அளவுக்கு இப்பொழுதைக்கு கர்ஜனையாக இருக்கிறதோ அதே போல வந்து பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்துட்டோம் அப்படின்னா ஐயா வைகோ அவருடைய குரலுக்கு பல பேர் இங்க வந்து ஆதரவு அப்படின்னு கூட சொல்லலாமே. ஸோ அந்த அளவுக்கு அவருக்குமே சொல்லி ஒரு இளைஞர் பட்டாளம் இருந்தார்கள். அவர் நடந்த தமிழ்நாடு முழுக்க நடந்த பயணங்கள் அப்படிங்கிறதுமே வந்து பேசுபொருளாக இருக்கிறது. அதே போல ஐயா ராமதாஸ் அவர்கள் திண்ணை பிரச்சாரம் முதல் கொண்டு வந்து பல இடத்துல பண்ணியிருக்கிறாரு. ஸோ இரண்டு நபர்களுமே வந்து ஒரு மூத்த அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள். வெவ்வேறு அரசியல் முடிவின் காரணமாகவும் தமிழ் தேசியத்தின் மீது கொண்ட ஈர்ப்பின் காரணமாகவும் அண்ணன் சீமான் அவர்கள் தனிப்பாதையை நோக்கி வந்துவிட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல மூத்த அரசியல்வாதியாக இருக்கின்ற ஐயா ராமதாஸ் அவர்கள் பார்க்கும்பொழுது கூட அவருடைய அரசியல் அப்படிங்கிறது ஒரு சமூகம் சார்ந்து போன சூழலால் அந்த தமிழ் தேசியத்தை நாம தான் முழுமையாக பேச வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் தனித்த பாதையில் சென்றிருக்கிறார் அப்படிங்கிறதை பார்க்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட இந்த இரண்டு நபர்களுமே வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஐயா வைகோ அவர்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நான்கு ஐந்து தினங்களாகவே வந்து மருத்துவமனையில் தான் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். மற்றும் ஒரு பக்கம் ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு ஒரு தினங்களாக வந்து மருத்துவமனையில் வந்து இருந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஐயா ராமதாஸ் அவர்களை பொறுத்தளவுக்கு மருத்துவமனையை கொடுத்த ஒரு விடயம் என்ன அப்படின்னா இன்னும் ஓரிரு தினங்களுக்கு கூட அவர் குணமடைக்கி விடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஐயா மு க ஸ்டாலின் முதற்கொண்டு போய் வந்து நேரில் சென்று பார்த்தார்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்கள். ஸோ விரைவில் குணமடைந்து விடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐயா வைகோ அவர்களை பொறுத்தளவுக்கு மருத்துவமனையிலிருந்து இன்னும் வந்து ஒரு செய்தி வரவில்லை. நம்ம காத்திருந்து பார்ப்போம். ஆனால் இருவருமே வந்து நலம் பெற்று மீண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு வேண்டுகோளாகவும் இருக்கிறது. நம்மளுடைய ஒரு பிரார்த்தனையுமே கூட ஒரு கூட இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.